வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல் குரு கிருஷ்ணா பேசுகிறேன். துன்பம் போய் இன்பமாய் வாழ துளசி மை துளசி தாயத்து செயல்முறை விளக்கம் இதை பற்றி நம்ம பார்ப்போம். ஏற்கனவே இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். இந்த பதிவில் பயனடைஞ்சவர்கள் நிறைய பேர். அதனால தான் இது வந்து நீங்களே செஞ்சு நீங்களே பயன்படுத்தலாம். அவ்வளவு ஒரு அற்புதமான மூலிகை துளசி வசியமை அவ்வளவு அற்புதமாக உங்களுக்கு வேலை செய்யும். நான் எல்லோருக்கும் கொடுத்து வெற்றி கண்ட பிறகு தான் நான் பதிவிடுவேன். இந்த வீடியோவுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் தெரியாத நண்பர்களுக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியில் பார்த்துட்டு அப்படியே நீங்கள் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆளுங்க பெல் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதுக்கு முந்தைய வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதையும் பார்த்துட்டு இதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம் நண்பர்களே.
அன்பர்களே, நாம் துளசியை பற்றி ஏற்கனவே ஒரு பதிவில் போட்டிருக்கிறேன். அவ்வளவு அற்புதமான ஒரு மூலிகையாகும். இந்த மூலிகையை நீங்களே மை செய்து, நீங்களே தாயத்தும் செய்து, நீங்களே அணிந்து கொண்டு, நீங்களே மை செய்து வைத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்வில் வளமும் நலமும் பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை நான் அடுத்தவர்களுக்கு கொடுத்து அதில் வெற்றி கண்ட பிற்பாடு தான் நான் எந்த பதிவுமே போடுவேன். அதே போல் இந்த செயல்முறை விளக்கத்தை நான் உங்களுக்கு போடுறேன், பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள் நண்பர்களே. இது உங்களால் செய்ய முடியவில்லை என்றால் எங்களுக்கு தொடர்பு கொண்டு ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பர் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுடைய என்ன பிரச்சனை இருந்தாலும் அத்தனை பிரச்சனைக்கு கிரகத்துகளை ஈர்க்கக்கூடிய அற்புதமான துளசி மை. யாரும் இது வரைக்கும் இந்த பதிவு போடாத பதிவை நான் போடுறேன். நல்லா நான் நல்லா நீங்கள் ஒரு மண் சட்டி ஒன்று, அளவு சட்டி ஒரு மண் சட்டி வாங்கிக்கங்க மை தயாரிக்கிறதுக்கு. அந்த மண் சட்டி நல்ல நாளாக பார்த்து நீங்கள் க ஒரு நல்ல சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து ஆறு ஏழு மணி வரைக்கும், ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிர ஓரை. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வளர்பிறையை பார்த்து ஒரு துளசி செடி முன்னத்த நாளே பார்த்து வச்சு அதற்கு வந்து மஞ்சள் நீர் ஊற்றி வச்சுருங்க. ரெண்டாவது ஒரு நூலில் மஞ்சளை பூசி காப்பை கட்டி அதுக்கு ஒரு அது வந்து நான் நம்ம வீடியோலேயே கொடுத்துருக்கேன். கீழே நம்ம வீடியோ சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா காப்பு கட்டி எடுக்கிற முறையை பற்றி மூலிகை சாப நிவர்த்தி பண்ணி எப்படி எடுக்கிறங்கிறது ஏற்கனவே ஒரு பதிவு நம்ம சேனலில் இருக்குது. அதை நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். வே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து அதே போல் எடுத்துகிட்டு வந்து அந்த நல்ல மண் சட்டியை சுத்தமாக நீங்கள் கழுவிடுங்க. கழுவிட்டு புது மண் சட்டியை வாங்குங்க. கழுவி அது மஞ்சளெல்லாம் போட்டு கழுவி சுத்தி பண்ணின மாதிரி கழுவி எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா அந்த எடுத்துகிட்டு வந்த துளசி செடியை நல்லா நீரில் அலாசிட்டு மண்ணெல்லாம் போனதுக்கப்புறம் நிழலில் உலர்த்தி கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் ஒரு இரண்டு வாரம் மூன்று வாரம் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த துளசி செடியை அப்படியே முழு செடியும் நல்லா மடக்கி உள்ளே போட்டுடுறீங்க. அந்த மண் சட்டியில் போட்டு உள்ளே மண் சட்டியில் போட்டு கற்பூரம், பச்சை கற்பூரமாக இருந்தாலும் சரி ஏதோ ஒரு கற்பூரத்தை உள்ளே போட்டு சாம்பலாகிற வரைக்கும் ஸோ நீங்கள் வே வேக வைக்கிறீங்க. அந்த சட்டிக்குள்ளே கற்பூரத்தை போட்டு தீயை பற்றி வச்சு வேக அடித்து சாம்பல் பண்ணுறீங்க. அப்படியே கிளறியில் ஒரு குச்சி விட்டு கிளறி சுத்தமாக பூரா எரிஞ்சு போச்சான்னு பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு ஒரு கண்ணாடி பவுல் வாங்கிக்கோங்க. அந்த கண்ணாடி பவுலில் ஒரு நாம்பல் வேணாலும் சரி, இரண்டு நாம்பல் வேணாலும் சரி நீங்கள் போட்டுக்குங்க. போட்டுட்டு ரெண்டாவது நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, க நாட்டு மருந்து கடையில் போய் அரகஜா, புனுகு, கோரோஜனை, ப பசு நெய், நல்ல நெய் கிடச்சுன்னா உங்கள் வீட்லேயே இருந்தாலும் பரவாயில்ல, நாட்டு மாட்டு நெய் கலக்கி போட்டு நல்லா மிக்சடு பண்ணிடுங்க. நல்லா கலக்கி எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பவுலில் மாற்றி வச்சு அதையை கொண்டு போய் பூஜை அறையில் வச்சுக்குங்க. ஒரு முகமாக வச்சுக்குங்க. வச்சுட்டு அதுக்கு ஒரு மந்திரம் கொடுக்குறேன். உங்களால் முடிஞ்சால் லட்சுமி மஞ்சரம் மந்திரம் சொல்கிற முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லையோ விஷ்ணுவோட மந்திரம். நான் இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், ஒரு ஆயிரத்தி எட்டு முறை உரு கொடுங்க. நான் பாரு, இந்த மந்திரத்தையே நீங்கள் கொடுத்தால் போதும். ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, இந்த மந்திரத்தையே நீங்கள் ஒரு ஆயிரத்தெட்டு உரு கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு சோழிக்கு நீங்கள் கிளம்பும்போது ஒரு மோதிர விரலில் எடுத்து ரெண்டு புருவம் அல்லது நெத் நெத்தியில் வந்து ரெண்டு புருவத்துக்கு நடுவில் நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா உச்சாந்தலையில் வச்சுக்கலாம். இல்லாட்டி ரெண்டு புருவத்துலேயும் லைட்டாக பூசிட்டு நீங்கள் அந்த சோழிக்கு போனீங்கன்னா உடனே வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைச்சதுக்கப்புறம் தான் நான் அந்த பதிவு உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். இந்த மூலிகை மறந்த மூலிகை, நீங்கள் இதை வந்து பயன்படுத்துங்கள் நண்பர்களே. உங்கள் வாழ்வில் பண கஷ்டம், ராஜவசியம் அனைத்துமே இதில் கிடைக்கும். நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த பதிவு போடுறேன். தாயத்தை எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். அதே போல் சிறுசாக பார்த்து ஒரு நீங்கள் ஒரு மூலிகை சிறுசாக பார்த்து நீங்கள் இந்த செடியை எடுத்துக்கோங்க. துளசி செடி பார்த்துக்குங்க. அதுக்கும் அதே போல் முன்னத்த நாள் நீர் ஊற்றி இரண்டாவது நாள் சாப நிவர்த்தி செஞ்சு காப்பு கட்டி நீங்கள் அந்த எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ ஒரு முடிஞ்ச வரைக்கும் வெள்ளி சத்து வாங்கிங்க. இல்லை என்னால் வெள்ளி சத்து வாங்க முடியல என்ன சாதாரணமான சத்தே கடையில் கிடைக்கும். அந்த சத்து எந்திரத்தை வாங்கிக்கங்க, தாயத்தை வாங்கிக்கங்க. வாங்கி அதை நல்லா மஞ்சள் நீர் நீரில் போட்டு கழுவி எடுத்துருங்க, சுத்தி பண்ணிக்கங்க. ஏன்னா நம்ம வந்து எந்திரத்தை எப்பவுமே சுத்தி பண்ணி தான் அதுக்குள்ளே போடணும். அதை சுத்தமாக தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அப்புறம் சுத்தமாக தொடச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த செடியை ஆணி வேர் அறாமல் எடுத்துகிட்டு வரணும். அதே போல் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து துளசி செடியை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு ஒரு சிறிதளவுக்கு கையில் தான் கட் பண்ணணும், நகத்தில் கிள்ளக்கூடாது. கையில் அழகாக திருகி கட் பண்ணி அந்த எந்திரத்துக்குள்ளே போட்டுக்குங்க. சிறிதளவு கற்பூரம் போட்டுக்குங்க. ஏதாவது நீங்கள் கோயிலுக்கு போய் உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணால் விபூதி திருநீர் இருந்தால் குங்குமம் இருந்தால் கொஞ்சம் அதையும் உள்ளே போட்டுங்க. பச்சை கற்பூரத்தையும் உள்ளே போட்டுட்டு நீங்கள் அடைச்சிக்குங்க. நல்லா தாயத்தை அடைச்சிட்டு நான் சொன்ன மந்திரத்தையே நல்ல வெள்ளிக்கிழமை நாள் சுக்கிர ஓரையை பார்த்து ஒரு ஆயிரத்தி எட்டு முறை உருவேற்றி உங்கள் கழுத்தில் கட்டிக்குங்க. நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு வெற்றி கிடைச்சும் கிடைச்சே தீரும். நான் கொடுத்து வெற்றி கண்ட பிறகு தான் நான் பார்த்துருக்கேன். மையை பற்றியும் சொல்லிட்டேன், அடுத்தபடியாக உங்களுக்கு தாயத்தை பற்றியும் சொல்லிட்டேன். அதே போல் உங்கள் குடு வீட்டில் பெரிய பிரச்சனைகள், பெரிய இது கெட்ட சக்திகள் இருக்குதுன்னா அந்த வே அதே துளசி வே ஒரு செடியை காப்பு கட்டி எடுத்துக்கோங்க. மேலே கட் பண்ணிவிட்டு வெறும் அந்த வேரையை மட்டும் ஒரு சந்தனத்தில் பூசி ஒரு குங்குமம் சந்தனம் பொட்டு வச்சு நீங்கள் மகாலட்சுமியை வணங்கிட்டு வாங்க. அல்லது விஷ்ணுவோட மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் வச்சு இது நல்லா வச்சு நல்ல முறையை பயன்படுத்துங்கள் நண்பர்களே. உங்களுக்கு எல்லா வாழ்வில் சகல சௌபாக்கியம் பெற்று இன்பமாய் வாழ்வீங்கன்னு நான் உறுதியாக சொல்லுவேன். அதுபோல் உங்களால் இதை எதுவுமே செய்ய முடியவில்லை என்றால் ஸ்க்ரீனில் நான் நம்பர் கொடுத்துருப்பேன், வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர். நீங்கள் என்ன தொடர்பு கொண்டு நீங்கள் இதை எங்ககிட்டருந்து வாங்கிக்கலாம். அதுக்கு ஒரு அமௌண்ட் வரும், அதை கொடுத்து நீங்கள் நிச்சயமாக நீங்கள் வாங்கி அவ்வளோ அற்புதமாக நீங்கள் பயன்படலாம். இது மட்டுமல்ல, எங்களது ஆசிரமத்தில் வந்து கணவன் மனைவி வசியம் பிரிஞ்சு எத்தனை நாள் பிரிஞ்சு போயிருந்தாலும் திரும்ப நாங்கள் சீக்கிரமாக கொண்டு வந்து சேர்த்துவோம். அதே போல் வீட்டில் கெட்ட சக்திகள் இருக்குது, நம்ம குழந்தைகள் வந்து நல்லா படிக்கலை, வாழ்க்கையில் முன்னுக்கு வரல அப்படிங்கிறவைய நம்ம வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய ஜாதகம் பார்க்கணுமா, இல்லை பிரிந்து எத்தனையோ ஆண்டுகள் பிரிந்தாலும் அவர்களை ஒன்று சேர்த்த வேண்டுமா, இல்லை குடும்பத்தில் கணவன் மனைவி தான் பிரியணும்னு இல்லை, குழந்தைகள் பிரிஞ்சு போயிடுவாங்க, கல்யாணம் முடிச்சுட்டு அப்பா அம்மா விட்டுட்டு அவங்க தனியாக போயிடுவாங்க, அவங்க கூட நீங்கள் திரும்பவும் வாழணுமா, எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துட்டீங்க. அதே போல் இந்த வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கூட வர்ற ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே போல் நீங்கள் உங்கள் தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணி விட்டுரு நண்பர்களே. இதை போ இது போல் உங்களுக்கு இன்னும் ஆன்மீக வீடியோ உங்களுக்கு நிறைய வரும், வாழ்க்கையில் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு தலைப்பில் சந்திக்க வருகிறேன். வணக்கம்.